ரேஷன் கார்டில் ஆதார் அட்டை இணைப்பு சார்ந்து பொதுமக்களுக்கு முக்கிய தகவல். ஒரே நாடு ஒரே ரேஷன் திட்டத்தின் கீழ் 99.8% குடும்ப அட்டைகள் ஆதாருடன் இணைக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ரேஷன் அட்டைகளின் ஆதார் இணைப்பை முடிக்க மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு வழங்கப்பட்ட காலக்கெடுவை மார்ச் 31, 2024 வரை மத்திய அரசு நீட்டித்துள்ளது. இந்தியாவில் தற்போது பொது விநியோக திட்ட பயனாளிகளின் சுமார் 99.8% குடும்ப அட்டைகள் ஆதாருடன் இணைக்கப்பட்டுள்ளன. ஒரே நாடு ஒரே குடும்ப அட்டைகள் திட்டம் ஏற்கனவே நாடு முழுவதும் உள்ள 36 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களால் செயல்படுத்தப்பட்டுள்ளது. இந்த திட்டம் புலம் பெயர்ந்த தொழிலாளர்கள், உள்நாட்டில் இடம்பெயர்ந்தவர்கள் போன்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது. அவர்கள் தற்காலிக வேலை தேடி அடிக்கடி தங்கள் வசிப்பிடத்தை மாற்றுகிறார்கள். இந்த திட்டத்தின் கீழ் பயனாளிகள் தங்களுக்கு விருப்பமான எந்த நியாய விலைக் கடையிலிருந்தும் தங்கள் உணவு தானியங்களை நாட்டின் எந்தப் பகுதியிலிருந்தும் மின்னணு பாயிண்ட் ஆஃப் சேல் சாதனத்தில் பயோமெட்ரிக் அங்கீகாரத்துடன் பயன்படுத்துவதன் மூலம் வாங்குவதற்கு அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ளது.